அகில இந்திய அளவில் பாரத பிரதமர் மோடி மற்றும் அமித்ஷா அவர்கள் தலைமையில் அமைப்பெற்றக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணியிலும் தமிழக அளவில் மாண்பு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மற்றும் ஓபிஎஸ் அவர்கள் தலைமையில் அமைப்பெற்றக்கூடிய திமுகவினுடைய கூட்டணியிலும் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் புதிய தமிழகம் கட்சி கூட்டணி அமைத்து போட்டியிடுவதில் மகிழ்ச்சி அடைகிறோம் இன்று காலையில் என்டிவுக்கு தமிழக அளவில் தலைமை தாங்கக்கூடிய அதிமுகவினுடைய அலுவலகத்தில் மூத்த தலைவர்களை சந்தித்து புதிய தமிழகம் கட்சிக்கான ஒரு இடம் உறுதி செய்யப்பட்டது அது எந்த தொகுதி என்று அதிகாரபூர்வமாக கூட்டணிக்கு தலைமை தாங்கக்கூடிய கட்சி அறிவிக்கும் என்றாலும் கூட புதிய தமிழகம் கட்சி துவங்கப்பட்ட காலம் முதல் தொடர்ந்து தென்காசி நாடாளுமன்ற தொகுதியில் தொடர்ந்து நானே போட்டியிட்டு ஒவ்வொரு தேர்தலிலும் கணிசமான வாக்குகளை பெற்று அந்த தொகுதியில் எங்களுடைய முத்திரையை பதித்து வருகிறோம் எனவே தென்காசி நாடாளுமன்ற தொகுதியை ஒதுக்க வேண்டும் என்ற கோரிக்கையே தேசிய ஜனநாயக கூட்டணியிடம் வைக்கப்பட்டிருக்கிறது தென்காசி நாடாளுமன்ற தொகுதி நிச்சயமாக எங்களுக்கு ஒதுக்கப்படும் இதில் போட்டியிடக்கூடிய புதிய தமிழகம் கட்சி எந்த சின்னத்திலே போட்டியிடும் என்ற ஒரு கேள்வி வைக்கப்படுகிறது சின்னம் எப்பொழுதுமே ஒரு பெரிய விஷயம் அல்ல புதிய தமிழக கட்சியை பொறுத்தமட்டிலும் நாங்கள் எங்களுடைய கட்சியினுடைய தனித்துவத்தை தொடர்ந்து நிலநாட்டி வந்திருக்கிறோம் கடந்த சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தல்களைப் போலவே தேர்தல் ஆணையத்திடம் புதிய தமிழகம் கட்சி உரிய சின்னத்தை முன்கூட்டியே ஒதுக்கிச் சொல்லி கோரிக்கை விடுத்து அந்த சின்னத்தில் போட்டியிடுவோம் இந்த தேர்தலை பொறுத்த மட்டிலும் தமிழகத்தில் அதிமுக பாஜக புதிய தமிழகம் பாமக உள்ளிட்ட கட்சிகள் இணைந்து வலுவான கூட்டணி அமைத்திருக்கின்ற காரணத்தினால் இந்த கூட்டணியே மிகப்பெரிய வெற்றியை பெறும் நாற்பது தொகுதிகளையும் கைப்பற்றுவது கொண்டான வாய்ப்புக்களை இப்பொழுது பிரகாசமாக இருக்கிறது

நான் சொல்லிட்டேன் முதல்லையே புதிய தமிழக கட்சியை பொறுத்தமட்டிலும் மட்டிலும் கடந்த தொண்ணூற்றி இருந்து நாங்கள் வந்து தனி சின்னத்திலே தான் போட்டியிட்டு அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை அதில் பல அதாவது வெறும் சின்னத்தில் மட்டுமே போட்டியிடுவது என்று சொன்னால் எந்த சின்னத்தில் வேண்டுமென்றாலும் போட்டியிடலாம் ஒரு இன்னொரு கட்சியினுடைய சின்னத்திலே போட்டியிடுகின்ற பொழுது பல நடைமுறை சிக்கல்கள் இருக்கிறது ஒன்று எங்களுடைய தனித்துவத்தை இழக்க வேண்டியிருக்கும் மற்றும் பல்வேறு சிக்கல்கள் இருக்கின்ற காரணத்தினாலே அது வந்து நடைமுறையில் சாத்தியமில்லாத விஷயமாக இருக்கிறது நான் சொன்னது என்னென்னா மக்கள் வந்து ஒரு மாற்றத்தை விரும்புகின்ற பொழுது இவ்வளவு பெரிய அரசியல் கட்சிகள் ஒன்று அண்ணா திமுக புதிய தமிழகம் பாரதிய ஜனதா தேசிய கட்சி பாமக மற்றும் இன்னும் பல கட்சிகள் வரலாம் இருக்கின்ற பொழுது மக்கள் வந்து கூட்டணியினுடைய வேட்பாளரை அவருடைய சின்னத்தை எளிதாக அடையாளம் கொண்டு வெற்றி வாய்ப்பை தேடித் தேடித்தருவார்கள் இப்பொழுது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஓட்டப்படாரம் மற்றும் நிலக்கோட்டைகளில் நாங்கள் வந்து இரண்டு வேட்பாளர்கள் நான் வந்து ஓட்டப்படாரத்தில் அதே போல் நிலக்கோட்டைகள் இன்னொரு வேட்பினார் நாங்கள் வந்து வேறு சின்னத்தில் தான் நின்னோம் அந்த த என்ன சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் நான் தான் வெற்றி பெற்றேன் ஸோ அதனால் அது சின்னம் பொருள் அதனால்

ஒரு கட்சியினுடைய தலைவர் இன்னொரு கட்சியில் போய் உறுப்பினராகி அந்த சின்னத்தை வாங்குறதெல்லாம் வந்து பல சிக்கல்கள் பல நடைமுறை சிக்கல்கள் இருக்கிறது வெறும் சின்னத்தை மட்டும் பயன்படுத்துவதில்லை அது பல நடைமுறை சிக்கல்கள் இருக்கின்ற காரணத்தினால அது தேர்தல் ஆணையமே அதை வந்து ஊக்குவிக்கிறது இல்லை அதான் நான் சொன்னேன் இப்பொழுது பட்டியில விடுவித்து விட்டால் நாங்கள் பொது தொகுதியை மட்டும்தான் நாடுவோம் தனித் நாடவே மாட்டோம் பட்டியில விடுவிக்காமல் இருக்கிறீங்களேங்கிறது தான் எங்களுடைய வேதனை ஆனா இப்போ நீங்க சொல்லின தென்காசி பொது பொதுத் தொதியாச்சுனா பொதுத் தென்காசி பொதுத் தொதியாச்சுனா இல்லங்களோட போட்ட இல்ல அது வந்து எங்களுடைய அதாவது பொது தொகுதியில் நாங்கள் வந்து பட்டியலிருந்து வெளியேற வேண்டும் பொது பட்டியலுக்கு வரணும் பொது தொகுதியில் போட்டியிடுங்கிறது தான் புதிய தங்கத்து மிஷன் அண்ட் விஷன் ஆனால் இப்பொழுது வந்து நீங்கள் அனுப்ப மாட்டேங்கிறீங்களே நீங்கள் எல்லாம் சொல்லி சீக்கிரமாக டாக்டர் கிருஷ்ணசாமியும் அவங்க சாமு சமுதாயத்தை வந்து வெளியே அனுப்பிச்சி விட்டுருங்கன்னு சொல்லுங்கண்ணா நாங்கள் அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்கு நான் நிற்கிறோம்ங்க எந்த இதுலேயும் வரல எல்லாமே பொது தொகுதி அனுப்பிடுது ப்ளீஸ் டு இட்ஸ் அது ஒரு முன்னுதாரணமாக நீங்கள் கேட்டு நான் இப்பொழுது போனால் வேறு அதே சகோதரர்களுடைய வாய்ப்புகள் பயிர் புரியுமோ அப்படிங்கிறது எங்களுக்கு ஆதங்கம் இருக்குது தட் இஸ் த மெயின் ரீசன்

ஒரு ஒரு ஷேருங்கிறது இருக்குது அந்த ஷேரை வந்து நாங்கள் எடுக்கிற போது மற்றவங்களுக்கு வருத்தமாக இருக்குங்கிறது எங்களுடைய கவலை ஐ டோம் அதான் சொல்லுங்கள் மற்றவங்களை யாரும் வருத்தப்படுத்தக்கூடாதுங்கிறது எங்களுடைய புதியது நான் முதலே சொல்ல இடஒதுக்கீடு கூட நாங்கள் பிசிஓ எம்பிசிக்கு உண்டான வாய்ப்பை தட்டி பிரிக்க மாட்டோம் இதில் இது இது இருக்கிறது தான் நாங்கள் கேப்போம் சொல்லிக்கிறோம் அதனால் வந்து இப்பொழுது பொறுத்தளவு நீங்கள் எங்களுக்கு வந்து பட்டியல் பெறுவது விலக்கிவிட்டீங்கன்னா இந்த கொஸ்டினே கிடையாது தொண்ணூற கோரிக்கை வேளர்கள் அழைக்கப்படக்கூடிய மக்களை தேவேந்திரகுல வேளாளர் என்று ஒரே பேரில் அழைக்க வேண்டும் என்பதும் பட்டியல் பிரிவிலே இருந்து விலக்கி இதர பெற்ற ஒரு பட்டியலுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பது தொண்ணூறு ஆண்டு கால கோரிக்கை அதை வந்து முதல் முதலாக இப்பொழுது தமிழ்நாடு முதலமைச்சர்களுடைய பெயரில் நேற்றைய முன்தினம் மாலை அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது இரண்டாவது அதுக்கான ஒரு தகுதி வாய்ந்த ஐஏஎஸ் அதிகாரிகள் குழு சட்டத்துறை செயலாளர் உட்பட குழு நியமிக்கப்பட்டிருக்கிறது அந்த குழு விரைவிலே தனது ஆறிக்கையை சமர்ப்பிக்கும் என்றும் முதலமைச்சர் உறுதி கொடுத்திருக்கிறார் எனவே இது வந்து எங்களுடைய கோரிக்கைக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வெற்றியாகவே நாங்கள் கருதுகிறோம்

இது அரசாணைக்கான முன்னுத முற்படி தான் அதாவது வந்து அரசாணை வெறுமனே வியமிக்க முடியாதுங்க ஒரு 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 முறையாக விசாரித்து ஒரு க இந்த விசா இந்த விசாரணையினுடைய அடிப்படையில் இந்த அரசாணை பிறப்பிக்கப்படுகிறது எவிடன்ஸ் கொடுக்கணும் வி ஹாவ் டு கிவ் எவிடன்ஸ் வரலாற்றில் வந்து எந்த கோரிக்கையினுடைய அடிப்படையில் இந்த அரசாணை பிறப்பிக்கப்பட்டுங்கிறத ஒரு குழு தான் ஒரு கமிட்டி தான் டிசைட் பண்ண முடியும் அதனால் வந்து அது அரசாணை தான் அது அரசாணைக்கு நிகரானது தான் அவர் கொடுத்துருக்கிறது முதலமைச்சருடைய பெயரில் வந்து அரசாணைக்கு நிகரானது தான் அதில் வேறு எந்த விதமான டவுட்டும் பட வேண்டிய அவசியமே இல்லை ரெண்டாவது கோரிக்கை வந்து ரெண்டு இதில் ஆறு பெயர்களில் இருக்கக்கூடியதை ஒரே பெயராக மாற்றுறது ஒன்று அதை அப்படியே மூவ் பண்ணி ஷெடியூல் காஸ்ட்லருந்து அதை வந்து எம்பிசிக்கோ பிசிக்கோ அல்லது வேறு அடுத்த பிரிவுக்கு கொண்டு போகிறதுக்கு உண்டான அடுத்த ஸ்டெப்

எங்களுடைய பிரச்சனைக்கு இன்றைய அரசு வந்து ஒரு சாதகமான ஒரு நல்ல சுமூகமான ஒரு அறிக்கை கொடுத்துருக்கிறது அதுக்கு தான் ரெண்டு நாளாக தான் நாங்கள் நேற்று வந்து நைட்டு இரவு வேரிலும் நாங்கள் ரெண்டு மணி வரலும் எங்களுடைய கட்சியினுடைய எல்லாம் வந்துருக்குறாங்க முடிவு பண்ணோம் இன்று அது வந்து வெற்றிகரமாக கையில் தரப்பட்டிருக்கிறது அல்ல அல்ல அதுவும் சொல்லிட்டேன் கருத்து சொல்லிட்டு அவங்களும் டிஸ்கஸ் பண்ணிட்டாங்க இட் இஸ் டு பி தட்ஸ் ஆல்

இப்ப ஏன் தென்காசி உங்களுக்கு வேணாங்கிறீங்க தென்காசியோடு சேர்த்து கொடுத்து தென்காசியும் தென்காசியும் இருக்கக்கூடிய தூத்துக்குடியோ திருநெல்வேலியோ நான் இருக்கிற தொகுதி கோயமுத்தூர் கொடுத்து விட்டால் மிக சந்தோஷமாக இருக்கும் தென்காசியும் வேண்டும் இதுவும் வேண்டும் தென்காசி ஐடென்டிட்டி தென்காசி தொகுதி இட் இஸ் ஐடென்டி ஆஃப் புதிய தமிழா

தமிழ்நாட்டில் எத்தனை அரசியல் கட்சிகள் இருக்கிறது எத்தனை அரசியல் கட்சிகளில் புதியதமளத்துக்கு ஒரு இடம் அளிக்கப்படுகிறது என்று சொன்னாலும் இது கௌரவமான இடம்தானே இல்ல அப்படி இல்ல நாங்கள் கேட்டது கிடைத்திருக்கிறது நாங்கள் கேட்டது கிடைத்திருக்கிறது அதெல்லாம் நான் பேசணும் அதெல்லாம் நாங்க சொல்லுவோம் ஒண்ணு ஒன்னு இருக்கலாம் வேற ரெண்டும் இருக்கலாம் இல்ல அதெல்லாம் இல்ல அதெல்லாம் எங்களுக்கு வந்து வி ஹம்பிளி அதாவது வந்து வி ஹாப்பிலி அக்செப்ட் திஸ் எங்களுக்கு வந்து இதில் எந்த விதமான வி ஆர் ரொம்ப நாங்கள் கே நாங்கள் கௌரவப்படுத்தப்பட்டிருக்கிறோம் இன்னும் நிறைய தொடரும் தொடரும் ஒரு அரசியலில் முடிவு என்பது கிடையாது அரசியல் என்பது தொடர்ச்சியானது அறிக்கை

எனக்கு அதை பற்றி தெரியாது கூட்டணி வலுப்படுத்துவதற்காக யாரை வந்தாலும் சேர்த்துக்கொள்ள வேண்டிய க இடத்துல இருப்பாங்க அவங்க வந்து அதை சூஸ் பண்ணுவாங்க நான் இதுதான் வரணும் அது தான் வரணும்னு ஐ எம் நாட் பர்ட்டிகுலர் பார்ட்டி எரி பர்டிகுலர் பார்ட்டி அது கூட்டணிக்கு தமிழக தலைமையில் வாங்கக்கூடிய அண்ணன் எடப்பாடி அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் தே வில் டிசைடு சட்டமன்ற தேர்தலுக்கு டெஃபினட்டாக இது வந்து தமிழகத்தில் ஒரு குவாலிட்டேட்டிவ் சேஞ்ச் இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோங்க அதாவது கடந்த கட கடந்த காலங்களைப் போல் இல்லாமல் ஒரு சட்டமன்றத்துக்கு போட்டு உள்ளாட்சிக்கு ஒரு கூட்டு மாற்றம் இல்லாமல் இதில் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான கூட்டணியாக இருக்கும் என்று கருதுகிறோம் அது நிச்சயமாக நீங்கள் உங்களுடைய கொஸ்டின் வந்து நல்லதாக இருக்குது அது மாதிரி தான் தொடரும்னு கருதுகிறோம் ஓகே எனக்கு ஒரு பொது தொகுதி மட்டும் வாங்கி கொடுத்துருங்க சார் சார் ஏமா தாய் வீடும் உண்டு புகுந்து பிறந்த வீடும் உண்டு புகுந்த வீடும் உண்டு புகுந்த வீட்டுக்காக பிறந்த வீடு எப்படிமா போட முடியும்